மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவனுடைய வேலையை நாசம் பண்ணுவதற்காகவும் தேவனுடைய வேலையை அழிப்பதற்கும் பணமானது வெகுவாய் மனிதர்களை கவர்ந்திழுக்கப்படுகிறது. ஆனால் இந்த பிரசங்கமானது அநேகருக்கு விரும்பப்படத்தக்கதாய் இராது. ஆனாலும் தேவனுடைய வேலையை அழித்து போடுவதற்கு இவைகள் ஆரம்ப நாள் தொடங்கி பரிதானம், அதாவது லஞ்சம் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு பாடங்களாக நாம் பார்ப்போம். இந்த விதமான கூலிகள், பரிதானங்கள், வெகுமதிகள், அன்பளிப்புகள் தேவனுடைய வேலையை அநேக நேரங்களிலே அநேக மக்கள் மூலமாக கெடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளும் இதிலே அநேகர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இன்றைய நாளிலே நாம் பார்க்கிற பாடமானது என்னவென்றால் சாமுவேலின் குமாரர்கள். சாமுவேல் முதிர் வயதான போது தன் குமாரரை இஸ்ரவேல் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 1-3. அவங்க 2ஆம் வசனத்தில் அவருடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல், இளையவனுக்கு பெயர் அபியா. அவர்கள் பெயெர்செபாவிலே நியாயாதிபதிகளாக இருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை உணர்ந்திருந்தார்களாம், அல்லது அவர்கள் இம்மைக்குரிய காரியங்களிலே பொருளாசைக்கு சாய்ந்தார்களாம். பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். பாருங்கள், இந்த பரிதானம், அதாவது நம்ம பாஷையில் சொன்னோம்னா லஞ்சம், இன்னும் சொன்னீங்கன்னா கைக்கூலி, நிறைய காரியங்கள் இருக்கிறது. மோசையினுடைய சட்டமானது ஒரு பட்சபாதமற்ற நடுநிலையிலுள்ள நீதி நிர்வாகத்தை எதிர்க்கும் ஒவ்வொரு காரியத்தையும், முக்கியமாக நியாயத்தை தவறான வழியில் செலுத்த பரிதானம் அல்லது அன்பளிப்பை வாங்குவது மற்றும் கொடுப்பதை கண்டனம் செய்கிறது. ஒருவேளை நீங்கள் பரிதானம் அப்படின்ற பேரில் கொடுக்காமல் இருக்கலாம், அன்பளிப்புன்னு கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் ரொம்ப நாளாக பைக்கில் போகிறீங்க, ஒரு கார் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் அன்பளிப்பாக தர்றேன், பரிசாக தர்றேன்னு சொல்லலாம். வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக சும்மாவே சைக்கிளில் போயிட்டுருக்கீங்க, ஒரு பைக் வாங்குறதுக்கு தர்றேன். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய காரியங்களுக்காக நான் நம் பிள்ளைகளுடைய படிப்புக்காக நான் உதவி செய்கிறேன். சரி, நல்லது. ஆனால் அது தேவனுடைய வேலையை கெடுக்க பயன்படும் என்றால் கொடுத்த நோக்கமானது அன்பளிப்பாய் அல்லது ஒரு அன்போடு செய்த காரியமாக இருக்காது. அது கெடுப்பதற்கான கொடுக்கிற காரியமாக இருக்கும். பெரும்பாலும் தேவனுடைய மனிதர்கள் பெரும்பாலும் அறிந்திருக்கிறார்கள், உலகமும் அறிந்திருக்கிறது, பணமானது அநேக வேலைகளை செய்யும் என்பதாக. இதை வைத்து நிறைய வேலைகளை சாதிக்க முடியும் என்று நினைக்கிறாங்க. உண்மைதான், நிறைய சாதிக்க முடியும் தான், தேவன் சம்மதிக்கிற வரைக்கும். தேவன் ஒரு நாள் நீங்கள் பணத்தை வைத்து ஒன்றும் சாதிக்க முடியாத நிலை அசிரிய மனுஷனுக்கு வந்தது போல வரும். அப்பொழுது என்ன செய்ய முடியும்? அது வரைக்கும் நிறைய வேலைகளை அனுமதிக்கிற காலங்கள் வரைக்கும் கெடுத்துட முடியும். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பார்வையுள்ளவனாயிருக்கிற ஒருவனை பரிதானம் எந்த இரண்டு வழிகளில் வேலை செய்கிறது? பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தையை புரட்டும். பாருங்கள், நம்ம சரியாக இருந்தோம், ஒரு நாள் சரியில்லாமல் போனோம். காரணம் என்ன? நாம் முன்னமே பார்த்திருக்கிறோம். புகழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு முதன்மைத்தனமாய் இருக்கலாம். இது இந்த காரியங்கள், அற்பமான இந்த காரியங்களுக்காக அவர்களை கண்களை குருடாக்கும். நீதிமான்களுடைய வார்த்தையை அது புரட்டி அங்கிருந்து விலக்கி விடும். அதனால பரிதானம் வாங்காதிருப்பாயாக என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், ஏதோ ஒரு காரணங்களுக்கு கொடுக்கிறது என்று நம்ம நினைக்கக்கூடாது. பொதுவாக நம்முடைய நாட்டிலே இப்படிப்பட்ட வழக்கம் இருக்கிறது. லஞ்சமோ இலவசமோ எது கொடுத்தாலும் நாம் கண்களை மூடிக்கொண்டு அதை வாங்குகிறோம். பின்னாக என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறதில்லை. இலவசம் என்பதிலும் நாம் அதிகமாக மக்கள் மோகம் கொள்கிறார்கள். பணம் என்றாலே அதிகமான மோகத்தை தான் நாம் அதிகமான மக்களிடத்தில் பார்க்கிறோம். அப்படி வாங்காத மக்களை பார்க்கிற பொழுது சில மனுஷர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நம்ம என்ன யோசிக்கணும்னா, ஓ, இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். எந்த விஷயத்திலும் பணத்திற்கு அவர்கள் அடிபணிந்து போகவில்லை என்றால் கஷ்டத்தோடு இருந்து கொண்டும் கர்த்தருடைய பணியை செவ்வையாய் செய்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உபாகமம் 16ஆம் அதிகாரம் 18-19 நியாயாதிபதிகளும் தலைவர்களும் ஜனங்களுக்கு தீர்ப்புகள் செய்யும்போது அவர்கள் என்ன செய்யாமல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏன் எப்படி இருக்கணும்?
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கோத்திரங்கள் தோறும் உனக்கு கொடுக்கும் வாசலிலெல்லாம் நியாயாதிபதிகளையும் தலைவரையும் ஏற்படுத்துவாயாக. அவர்கள் நீதியுடன் ஜனங்களுக்கு நியாயத்தீர்ப்பு செய்ய கடவர்கள். நியாயத்தை புரட்டாதிருப்பாயாக. முகதாட்சணியம் பண்ணாமலும் பரிதானம் வாங்காமலும் இருப்பாயாக. பரிதானம் ஞானிகளின் கண்களை குருடாக்கி நீதிமான்களின் நியாயத்தை தாறுமாறாக்கும், நியாயங்களை தாறுமாறாக்கும். பாருங்க, அப்படியானால் அவர் ஞானியாக இருந்தால் கூட இந்த பணம் அவ்வளோ வேலை செய்யும். அதுக்கு முன்னாடி வாங்குறதா வேண்டாமா, என்னுடைய நன்மையை கெடுக்குமா கெடுக்காதா, கண்ணை குருடாக்குமா ஆக்காதா, என்னுடைய ஞானத்தை கெடுத்துருமா கெடுக்காதா. செத்த ஈக்கள் பிரசங்கில் இருக்கு இல்லையா 10ல், செத்த ஈக்கள் பரிமள தைலக்காரனுடைய தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணுவது போல ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினம் நாரி கெட்டு போக பண்ணும். ஆகையினால் நாம் உணவா அல்லது தேவனுடைய காரியமா? மத்தேயு 4 இயேசுவை போல சாப்பாடா அல்லது தேவனுடைய வார்த்தையா? எத்தனை பேர் இப்படி ஜீவிக்கிறாங்க, பார்க்குறாங்க. அந்த பரிதானம் கொடுக்குறவங்க தேடுறாங்க, எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. ஆகையினால சில மனிதர்களை பார்க்கிற பொழுது அவங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. சந்தேகம் மட்டும் பரவாயில்ல, வேற இவன் எப்படி பிழைத்து விடுகிறான், எப்படி செய்கிறான் என்பதை கூட யோசிக்கிறாங்க. அப்போது பாருங்க, அவங்க ஏன் தேவனுக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு ஏன் யோசிக்கக்கூடாது? பாருங்க, அதுதான் சரி, அப்படி தான் யோசிக்கணும் நம்ம. அப்போது நியாயத்தை அது புரட்டும். முகதாட்சணியம் பண்ணோம்னா பரிதானம் வாங்காமல் இருக்கணும். ஞானிகளுடைய கண்களை குருடாக்கும், நியாயங்களை தாறுமாறாக்கும்னா உளர செய்யுது. இங்கே செய்யலாமா செய்யலாமா எதையாவது குழப்பி விட்டு தாறுமாறாக ஆக்கிடுது. உபாகமம் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் குற்றம் இல்லாதவனை கொலை செய்வதற்காக, எப்படியாவது அவன்கிட்ட குற்றம் இல்லை, அவனை கெடுக்கிறதுக்காக வேலை செய்கிறாங்க. அதுக்கு பரிதானம் தான் வேலையாக கூலியாக இருக்கு. அப்போது அப்படிப்பட்டவங்களை பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஜனங்கள்லாம் என்ன சொல்லணும்? சபிக்கப்பட்டவர்கள் என்பார்களாக. குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். கர்த்தரை குறித்து எச்சரிக்கையாகவும் பயத்தோடும் இருந்து காரியத்தை நடத்த வேண்டும் என்று கேட்கப்படுகிறது அல்லது கோரப்படுகிறது. ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம எல்லோரிடத்திலும் இருக்கடவுது. எச்சரிக்கையாக இருக்கணும், காரியத்தை சரியாக நடத்தணும். ஏன்னா 2 நாளாகமம் 19:7 உங்கள் தேவனாய கர்த்தரிடத்தில் அநியாயமும் முகதாட்சிணியமும் இல்லை, பரிதானம் அவரிடத்தில் செல்லாது என்று சொல்கிறாங்க.
பாருங்க, கர்த்தருக்கு லஞ்சம் கொடுக்குற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துட்டா நம்ம எல்லா பாவங்களையும் தொலைச்சிடலாம் அப்படி யோசிக்கிறாங்க. உலகம் அப்படி தான் யோசிக்குது. பாருங்கள், அதுக்கு தான் பேதுரு நிருபத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே, விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே மீட்பு இருக்கிறது. இப்போ இன்றைக்கி அநேக மக்களுடைய நம்பிக்கை என்னங்க? திருடர்களுக்கும் கொள்ளையடிக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி வரி கட்டாத ஏய்க்கிற மக்களுக்கும் என்ன நம்பிக்கை இருக்கிறது? உண்டியலில் போயிட்டு நம்ம கோடிக்கணக்கில் செலுத்திட்டா இதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலேயே அவங்க மன திருப்தி அடைகிறாங்க. அதனாலே நமக்கு ஒன்றும் வராது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை கொள்ளையடிச்சிட்டு அநியாயம் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டா அது சரியாக போச்சுன்னு நினைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் பாவம் பாவம் தானேங்க. பாருங்கள், நம்ம தேவன்கிட்ட வந்து முகத்தாட்சியமும் அநியாயமும் பரிதானமும் அவரிடத்துல செல்லாதுன்றார். அதை கொடுத்து அவரை ஏய்க்க முடியாது. ஏன்னா 2 நாளாகவும் 19:7 படிப்போம். ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுது, எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அநியாயமும் முகத்தாட்சியம் இல்லை, பரிதானமும் அவரிடத்தில் செல்லாது என்று சொன்னார். சரி, இப்படி பரிதானம் வாங்குகிற மக்களுடைய கூடாரத்திற்கு என்ன நடக்கும்? அல்லது வீட்டுக்கு தான் என்ன நடக்கும்? இப்படி வாங்கி மக்களை கெடுக்கிறாங்க. அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை அவங்க குழப்பி விடுறாங்க. அநேகர் கர்த்தருடைய பிள்ளைகளை கெடுக்கிறாங்க. அநேகர் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை கலைக்கிறாங்க. குழந்தைகளை மோசம் பண்ணுறாங்க. இது இப்போ மாத்திரமல்ல, முன்பாக இருந்தே இந்த காரியங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. யூத அதிகாரிகளும் அநேக வேலைகளை இவ்வாறு தான் செய்தார்கள். பல அதிகாரிகள் அன்பளிப்பு வாங்குவதில் பங்கெடுத்துக் கொள்கிறாங்க. பரிதானம் வாங்கிறவங்களுடைய அந்த கூடாரம் பாருங்கள், நிறைய வேலைகளை செய்வதற்கு நிறைய பரிதானம் வாங்குறாங்க. நிறைய அவங்களுக்கு லட்சக்கணக்கில் கொடுக்கணும் அல்லது ஆயிரக்கணக்கில் கொடுக்கணும், நிறைய கோடிகள் கூட கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் வந்து என்ன ஆகிடும்? ஒரு நாள் என்ன ஆகும்? யோபு 15:34, மாயக்காரரின் கூட்டம் வெறுமையாய்ப்போம், பரிதானம் வாங்கினவர்களின் கூடாரங்களை அக்னி பட்சிக்கும். ஒரு நாள் அது இந்த விதமாக போயிடும். இப்போது பரிதானத்தினால வாழலாம் நினைக்கிறோம், ஆனால் அதில் ஒரு மாயையான வேலை தான் அது. 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, சாமுவேலின் குமாரர்கள் நியாயத்தை புரட்டுவதற்கும் பரிதானம் வாங்கத்தக்க அவர்கள் எதற்கு சாய்ந்தார்கள்? பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள்.
இஸ்ரவேலுடைய பிரபுக்கள் எப்படி இருந்தாங்க? ஏசாயா 1:23, இஸ்ரவேலின் பிரபுக்கள் முரட்டுத்தனமாகவும் திருடரின் தோழராய் நடந்து எதை விரும்பி எதை நாடி தேடினார்கள்? ஏசாயா 1:23 வாசிப்போம். உன் பிரபுக்கள் முரடரும் திருடரின் தோழருமாயிருக்கிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவனும் பரிதானத்தை விரும்பி கைக்கூலியை நாடி திரிகிறான். திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தை விசாரியார்கள். விதவையின் வழக்கு அவரிடத்தில் ஏறுகிறது இல்லைன்னு சொல்றார். அப்போ திருட்டுத்தனமான மக்களுக்கு தோழர்கள். பாருங்க, பொல்லாப்பு செய்கிற மக்களை இப்படி தான் சேர்றாங்க. முரட்டுத்தனமான மக்கள், பரிதானத்தை விரும்பக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. கைக்கூலி எப்போ கிடைக்கும், கொஞ்சம் ஏதாவது கிடைக்குமா என்று தான் பார்க்குறாங்க. ஏசாயா 33:15, இஸ்ரவேல் ஆதாயத்தை எந்த வழியில் பெறுவதற்காக தேவன் எச்சரித்தார் தெரியுமா? பரிதானம் வாங்காதபடி அவனுடைய கைகளை உதற வேண்டும். ஏன்? ஏசாயா 33:15 நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவி அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஒருவேளை இது பழைய ஏற்பாட்டு காரியம் நீங்கள் சொல்லிடலாம். இன்றைக்கு அதை விட நமக்கு மேன்மையான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம காரியங்களை என்ன கர்த்தருடைய கட்டளை நிறைவேறின கட்டளை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பரிதானம் வாங்காதபடி தன் கைகளை உதறணும். ரத்தம் சிந்துவதற்கான, அதாவது ஒருத்தர் கெடுப்பதற்கான பொல்லாப்பு செய்யத்தக்கதான ஆலோசனைகளை கேட்கவே கூடாது. செவி அடைச்சிக்கணும். பொல்லாப்பை காணாதபடி கண்களை மூடணும். பாருங்க, அவங்கள தான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். அந்த பொல்லாப்புக்கு உடன்படும் பொழுது என்னாகும் பாருங்க, அப்போ அது தீமையான காரியமாக இருக்கும், மாம்சத்தின் செயல்பாடாக இருக்கும், மனுஷ மார்க்கமாக இருக்கும். எசேக்கியேல் 22:12 இவர்கள் தேவனை மறந்ததற்கான எத்தனை காரணங்கள் இருந்தன? இரத்தம் சிந்தும்படி பரிதானம் வாங்கினவர்கள் உன்னில் இருக்கிறார்கள். நீ வட்டியையும் பொலிசையும் வாங்கி பொருளாசையினால் உன் அயலானுக்கு இடுக்கண் செய்து என்னை மறந்து போனாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய வேலைகளை செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வாங்கி இடுக்கமான வேலைகளை செஞ்சுட்டாங்க பாருங்கள். இப்படி தான் இந்த வேலைகள்லாம் நடக்கிறது. ஒருவேளை அவங்க பரிதானம் வாங்காமல் இருக்கலாம், புகழ்ச்சிக்கு சாய்ந்து போகலாம், முதன்மை காரியங்களுக்கு சாய்ஞ்சு போகலாம். பாருங்கள், ஏதோ ஒரு வகையில் அவங்க வேற ஒன்றில் அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. அதுவே முதலாவது தவறு. எப்படி இருந்தாலும் சாமுவேல் சொன்னார், பரிதானத்தை வாங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கார். யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடையாய் இருந்தேனோ?
அதாவது நான் கண்ணை மூடிட்டு இருந்தேனோ அல்லது பார்க்காதது போல காணப்பட்டேனோ. 1 சாமுவேல் 12:3 ஆமோஸ் தீர்க்கதரிசி இஸ்ரவேலர்கள் மற்ற தேவர்களை தேடுவதை நிறுத்தி தேவனை தேட வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறார். உங்கள் மீறுதல்களை மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்ததென்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். சாமுவேல் சொல்றதை பாருங்க. 1 சாமுவேல் 12:3 இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சன்னதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணின வைத்தவருக்கு முன்பாக என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்? யாருடைய கழுதை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடையாக இருந்தேன்? சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னார். நேர்மையாக இருக்காரா பாருங்க. அது மாதிரி இருக்கணும். ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 12, 2ஆம் அதிகாரம் 6 இஸ்ரவேலுடைய 3 பாதகம் 4 மற்றும் 4 பாதகத்தை விட எது ஆக்கினையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்ததென்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். ஆமோஸ் 2:6. மேலும் இஸ்ரவேலின் 3 பாதங்கள் நிமித்தம் 4 பாதங்கள் நிமித்தம் நான் அவருடைய ஆக்கினியை திருப்ப மாட்டேன். ஏன் அது அவ்வளோ பெருசாக இல்லை போல் தெரியுது. அவர்கள் நீதிமானை பணத்துக்கும் எளியவனை ஒரு ஜோடு பாதரத்துக்கும் விட்டு போட்டார்களே. இது ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 13-14 வரைக்கும் ஏலி ஏன் தேவனால் கடிந்து கொள்ளப்பட்டார்? ஏலி அவனுடைய குமாரர்களின் துன்மார்க்கத்திற்காக கடிந்து கொல்லப்பட்டார். சிறு வயதிலிருந்தே சாமுவேல் நல்ல கீர்த்தியை பெற்றிருந்தாலும் அவனுடைய குமாரர் பணத்தை தேடி பரிதானத்தை எடுத்து நியாயத்தை புரட்டினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏலி தன்னுடைய குமாரர்களை தடுக்காததற்காக கடிந்து கொள்ளப்பட்டார். ஏலியின் அதிகாரம் என்ன? ஏலி பிரதான ஆசாரியர், ஆனால் சாமுவேல் நியாயாதிபதி மட்டும்தான். ஏலிக்கு தேசத்தில் யார் தீமை செய்கிறார் என்பது விஷயமல்ல, அதை தடுக்க அவருக்கு பொறுப்பும் அதிகாரம் உண்டு. ஏலிக்கு இஸ்ரவேல் தேசம் முழுவதற்கும் அவன் சொந்த குமாரர்கள் உட்பட அவனுக்கு அதிகாரம் இருந்தது. ஏலியின் குமாரர்கள் அநேக வருஷங்களுக்கு முன்பே வீட்டில் விடப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தகப்பனாக அவர்களை கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் பூமிக்குரிய வகையில் அவர்களை அடக்கவில்லை. எப்படி இருந்தாலும் ஒரு பிரதான ஆசாரியனாக மோசேயினுடைய பிரமாணத்தை குற்றவாளிகள் மற்றும் ஒழுக்கமில்லாதவர்கள் மேலும் நிறைவேற்ற பொறுப்பு இருக்கிறது.
தேவன் ஏலியை அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்து நிமித்தம் கடிந்தும் சாபம் கொடுக்கிறார். 1 சாமுவேல் 3:13-14 வாசிப்போம். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்து நிமித்தம் நான் அவன் குடும்பத்திற்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். அதிநிமித்தம் ஏலியின் குமாரர் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்துக்கு குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார். ஏலியிடம் மேற்சொன்னதை தவிர்த்து வேறென்னவும் தேவன் சொன்னார். இரண்டாவதாக, அவனுடைய குமாரர்களை அடக்காமற் போன பாவத்தோடு இல்லாமல் அவன் குமாரர்களிடமிருந்து அநியாயமான கொள்ளையிட்ட பொருட்களையும் ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு மேலாக அவர்களை கனப்படுத்தினான். சர்வமான காரியம்தான். 1 சாமுவேல் 2:29. என் வாசஸ்தலத்தில் செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கையெல்லாம் பிரதானமானவைகளைக் கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரனை மதிப்பானேன் என்கிறார். சாமுவேல் இது போன்ற காரியங்களை செய்தாரா? சாமுவேல் இது போன்ற ஒரு காரியம் செய்யவில்லை. ஒரு பிரதான ஆசாரியராக ஏலி அவர்களை அடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ஒருவரும் அவர்களை அடக்கவில்லை. இயேசு நம்மை எப்படி எச்சரிக்கிறார்? மத்தேயு 10:37, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. இப்போ ஏலி தெளிவாகவே தேவன் நேசிப்பதற்கு மேலாக தன்னுடைய பிள்ளைகளை நேசித்திருக்கிறார். ஏலியோடு ஒப்பிடும்போது சாமுவேல் தகப்பனாக குமாரர்கள் வீட்டில் விடப்பட்டிருக்கும் போது அவன் அவர்களை கடிந்து கொள்ளும் மட்டும் தான் முடியும். ஒரு நியாயாதிபதிக்கு அவனுடைய மன்றத்திற்கு வருபவர்கள் மேல்தான் அதிகாரம் உண்டு. ஆனால் அவனிடத்தில் வர தவிர்த்தவர்களுக்கு விரோதமாக கொஞ்சம் ஏதாவது செய்ய முடியும். ஒரு நியாயாதிபதி தீர்க்கதரிசியை விட அதிகாரம் பெற்றிருந்தாரா என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. ஏலி தன்னுடைய பொறுப்புகளை நிறைவேற்ற உண்மை இல்லாதவனாய் இருந்திருக்கிறான் என்றும் சாமுவேல் தேவன் அவனுக்கு கொடுத்த ஸ்தானத்தை நிறைவேற்றியுள்ளதாக மட்டும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் இஸ்ரவேலின் தெற்கு எல்லையான பெயெர்செபாவில் சாமுவேலின் மகன்கள் நியமிக்கப்பட்டனர். யூதா உட்பட இணைந்த தேசம் யூதா மாநிலத்தின் அடிபாகத்தில் உள்ளது. இதுவே அவர்கள் இஸ்ரவேல் முழுவதற்கும் இல்லாமல் ஒரே ஒரு தேசத்திற்கு மட்டும் இருந்தார்கள் என்பதற்கு பலமான ஆதாரமாய் உள்ளது. அவர்கள் மெய்யாகவே தேசத்தை களங்கப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் முன்பு அவர்கள் என்ன செல்வாக்குடையவர்களாக இருந்தார்களோ நமக்கு அதிகமான பதிவில்லை.
1 சாமுவேல் 8:1-3 வரைக்கும். சாமுவேல் முதிர்வயதான போது தன் குமாரரை இஸ்ரவேல் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான். அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல், இளையவனுக்கு பெயர் அபியா. அவர்கள் பெயர் செபாவில் நியாயாதிபதிகளாக இருந்தார்கள். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழியில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். சாமுவேல் இறந்த பிறகு யார் இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதியாய் இருப்பார்கள் என்று கவனித்தும் சாமுவேலின் குமாரர்களை அவர்கள் விரும்பவில்லை என்பதையும் நாம் படிக்கிறோம். சாமுவேல் செய்தது போல ஒரு நியாயாதிபதிகளாக தன் பிள்ளைகளை நியமிக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர்கள் தகுதி இல்லாதவர்களாய் இருப்பதால் சாமுவேல் செய்தது போல முழு தேசத்தையும் நியாயம் செய்ய இஸ்ரவேல் விரும்பவில்லை. இஸ்ரவேலின் மூப்பர்கள் அவர்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்க பலமாக விவாதித்தார்கள். சிலர் சாமுவேலின் குமாரர் பட்சத்தில் இருந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் கூட்டம் கூடி ராமாவிலிருந்த சாமுவேலிடத்திற்கு வந்து, இதோ நீர் முதிர் வயதுள்ளவரா ஆனீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று அவங்க கேட்குறாங்க. 1 சாமுவேல் 8:4-5 வரைக்கும். அப்போது தன் வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்த மக்களால் தள்ளப்பட்டதை குறித்து சாமுவேல் வருத்தப்பட்டாலும் சவுலை அபிஷேகம் செய்வதற்கு முன்பு ராஜா வேண்டும் என்று அவர் விண்ணப்பத்தை தேவனிடத்தில் கேட்டு ஆலோசனை பெற்றிருக்கார். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் அனைவரையும் நோக்கி சொல்கிறாரு, இதோ நீங்கள் எனக்கு சொன்னபடியெல்லாம் உங்கள் சொற்கேட்டு உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினேன். இப்போதும் இதோ ராஜாவானவர் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வருகிறார். நானோ கிழவனும் நரைத்தவனுமானேன், என் குமாரர் உங்களோடு இருப்பார்கள். நான் சிறுவயது முதல் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு முன்பாக சஞ்சரித்து வந்தேன். இதோ இருக்கிறேன். கர்த்தரின் சன்னதியில் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும் என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள். நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்? யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்? யாருடைய கழுதை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்? யாருக்கு இடுக்கண் செய்தேன்? யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண்சாடையாக இருந்தேன்? சொல்லுங்கள். அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான். இது 1 சாமுவேல் 12:1-4 வரைக்கும் அந்த வசனம் இருக்கிறது. பரிதானம் வாங்கும் நியாயாதிபதிகளை விரும்புகிறவர்கள் நீதிமான்கள் ஒருவர் இருக்க முடியாது. ஏன் இன்று கூட பரிதானம் வாங்கும் ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. எல்லோருமே இதை எல்லாருமே வெறுக்க தான் செய்வாங்க. நீதிமானாக இருக்கிற யார் ஒருத்தரும் வெறுப்பாங்க. மனிதர்கள் என்ன நினைப்பார்களோ என்பதற்காக பரிதானத்திலிருந்து விலகாமல் நாம் தேவனுக்கு உரியவர்களாயிருந்து அவருக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும். பரிதானத்தை பிடித்துக் கொள்வதிலிருந்து நம்முடைய கையை அசைத்து தேவனுக்கு அருவருப்பாக இருப்பதை நாம் தள்ளிவிட வேண்டும்.
ஏசாயா 33:15 ஏற்கனவே படித்தோம் இல்லையா? உண்மையாய் கையாண்டு நீதியாய் நடக்கணும். கைகளை நம்ம என்ன செய்யணும்? உதறணும். பிரியமானவர்களே, இதெல்லாம் தேவனுடைய வேலையை கெடுத்து விடுகிறது. தேவனுக்கு பிரியமான காரியத்திலிருந்து நம்மை விலக்கி விடுகிறது. அது தேவனுடைய வேலையை கெடுக்கிறது. அது கெடுக்கிறது மாத்திரமல்ல, அநேக மக்களை கலக்கமுற செய்கிறது, கண்களை குருடாக்குகிறது, ஞானம் கெட்டுப்போக பண்ணுகிறது, தாறுமாறாக்குகிறது, நியாயத்தை கெடுக்கிறது. இப்படி பல்வேறு வேலைகளை இந்த பரிதானம் செய்து விடுகிறது. ஆகவே பரிதானத்திற்கு அன்பளிப்புகளுக்கும் விலக்கி தேவனுக்கு உண்மையாயிருப்போம். அவர் நம்மை காத்துக்கொள்வார். கடினத்தோடு தேவனுடைய பணியாற்றுவோம். துன்பங்களோடு தேவனுடைய பணியாற்றுவோம். இழிவான ஆதாயத்தை இச்சையாதிருப்போம். இழிவான சில பொல்லாப்பான வழிகளில் வருகிற எது ஒன்றை நாம் விரும்பாமல் இருந்தால் தேவன் அதற்கான நல்ல பலனை நமக்காக தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, பணமானது எல்லாவற்றுக்கும் உதவும். அதே நேரங்களிலே எங்களுக்கு முன்பாக வைக்கப்படுகிற நன்மை தீமைகளை தெரிந்தெடுத்துக்கொள்ள எங்களை ஞானமுள்ள உணர்வுள்ளவனாக்கும். நாங்கள் தீமையை தெரிந்து கொள்ளாதபடி எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். தேவனுக்காக நாங்கள் கிறிஸ்துவைப் போல, பவுலைப் போல, மோசேயைப் போல, ஆபிரகாமைப் போல துன்பங்களும் பாடுகளும் வழியாய் நாங்கள் சென்று உம்முடைய பணிகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் அப்படிப்பட்ட நேர்மையான பிள்ளைகளாய் நடந்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே நாங்கள் பரிதானம் வாங்கி கெடுக்காதபடி உதவி செய்யும். பிதாவே, இப்படிப்பட்ட மக்களை மன்னிப்பீராக. தயவு கூர்ந்து பொல்லாத வழிகளை விட்டு விலக ஜீவிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்க. எப்பொழுதும் உமக்கு முன்பாக உண்மையாய் நான் நடந்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. உம்முடைய ஊழியத்தின் பாதையிலே நாங்கள் உமக்காகவும் உமக்கென்று வாழவும் பிழைக்கவும் தகுதிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிங்க. பிதாவே, தீமையான காரியங்களை செய்யாதபடி விலக்கி காத்துக்கொள்ளுங்க. அவைகள் எங்களுடைய நன்னடத்தைகளை கெடுத்துவிடும், நியாயங்களை தாறுமாறாக்கும். பிதாவே, ஆகையினால் நாங்கள் அவைகளை கண்ணோக்காமல் எங்களுக்கு உள்ளவைகளை போதுமென்று நாங்கள் உம்முடைய பணிகளை செய்யவும் நீர் போஷிக்க வல்லவர் என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. வாழ்த்துக்கள் அன்பு உள்ளங்களே. கர்த்தருக்கு முன்பாக நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் தாழ்மையாகவும் பயத்தோடும் செபிப்போம். கர்த்தர் நம்மை காத்துக்கொள்வார். பரலோகத்தின் பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்வோம். நன்றி தேவனுடைய பிள்ளைகளே.